மரியே வாழ்க. நிறைய நம்ம கிறிஸ்தவர்களுக்கு, கத்தோலிக்க மக்களுக்கு அவஸ்தை பூசுதல் அப்படிங்கிற என்னுடைய முழுமை புரியல. நிறைய பேர் இருக்காங்க. அது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் உங்கள் குடும்ப உறவுகளை நேசித்தால், இல்லை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அவங்களெல்லாம் ரொம்ப நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? கையில் எது சாப்பிட்றதுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவீங்க இல்லையா? அந்த அளவுக்கு அவங்கள நீங்கள் நேசிக்கிறீங்க. அதுவும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள சொல்ல வேண்டாம். யாரோ ஒரே ஒரு சின்ன ஒரு பீஸ் கேக் கொடுத்தா கூட நீங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கிறீங்கன்னா அது 5 பீஸாக பிச்சு சாப்பிட்ருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். எல்லார்கிட்டும் அன்பாக இருங்க. அதே வேளையில் அவங்க ஆத்மத்தை நேசிங்க. நிறைய பேருக்கு இதனுடைய அவஸ்தை பூசல்னா பயம் ஆயிடுது, அவங்களுக்கு பயந்துடுறாங்க. அவஸ்தை பூசல் கொடுத்தா இறந்துருவாங்க அப்படி ஒரு தவறான ஒரு எண்ணம் இருக்குது எல்லாருக்கும். அதுவும் சாத்தானுடைய சூழ்ச்சி தான், புரிஞ்சுக்குங்க. நம்பர் 1, எல்லாரும் ஒரு நாளைக்கு 2 டைம்னாவது ஒரு டைமாவது குளிக்கிறீங்க. அந்த அளவு சரீரத்தை பாதுகாக்கிறீங்க. அது மாதிரி மாதத்தில் ஒரு நாள் பாவசங்கீர்த்தனை பண்ணிடுங்க. திருச்சபை கட்டளை என்ன? வருஷத்தில் ஒரு நாள் 2 நாள் செஞ்சால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க, சரியா? ஆனால் நீங்கள் ஆத்மத்தை நேசித்தால் மாதத்தில் ஒரு நாள் போயிட்டு முதல் சனிக்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு நாள் போயிட்டு ஃபாதருங்கிட்ட போயிட்டு பாவசங்கீர்த்தனை செய்யணும்னு சொல்லி போய் கேட்டு அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க, சரியா? அது வந்து முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறது முதல் வெள்ளிக்கிழமை பண்ணிங்க, ரொம்ப நல்லது. ரெடி பண்ணிக்கிறது. நீங்கள் அந்த முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பிஃபோராக போகணும் சர்ச்சுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு 2 நாளைக்கு முன்னால் சொல்லியிருக்கணும் ஃபாதர்கிட்ட, ஃபாதர் எங்களுக்கு பாவசங்கீர்த்தனை வேணும் ஃபாதர் அப்படின்னு. அப்படி இல்லையா முதல் சனிக்கிழமை கேளுங்க, கொடுப்பாங்க. காலையில் போய் பாவசங்கீர்த்தனை செஞ்சுட்டு மாஸ் பார்த்துட்டு வந்துடுங்க. சாயங்காலம் போயிட்டு ஏன்னா மாசுக்கு முன்னாடி பாவசங்கீர்த்தனம் கொடுத்தா வாங்கிக்கிட்டு நன்மை வாங்கிட்டு வாங்க. இல்லையா காலையில் ஒரு மாஸ் பார்த்துட்டு பாவசங்கீர்த்தனை செஞ்சுட்டு வந்துட்டு ஈவினிங் போயிட்டு நன்மை வாங்குங்க. அது மாதம் மாதம் நீங்கள் பண்ணும்போது உங்களை ஆத்மா தூய்மையாக இருக்கும். சரி, அது உங்களுக்கு முடியாத சூழ்நிலையில் தினம் ஆத்ம சோதனை செஞ்சுட்டு படுங்க. இன்றைக்கி எத்தனை பொய் சொன்னேன், எத்தனை பேர் மனசு நோகிற மாதிரி பேசிட்டேன், கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படாத போயிட்டேன், அர்த்தம் இல்லாத கோபப்பட்டேன். புரிஞ்சுதா? ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நிலையில் இருந்தாலும் நான் சுயநலத்தோட மௌனமாக இருந்துட்டேன். என் மாமியாரை அம்மாவாக பார்க்கல, என் மருமகளை மகளாக பார்க்கல, அது மாதிரி மாமனாரை அப்பாவாக பார்க்கல, மருமகனை மகனாக பார்க்கல. இதுக்கெல்லாம் மனஸ்தாபப்படுங்க. இந்த உறவுகள்லாம் கடவுள் கொடுத்தது. ஆனால் எந்த உறவும் நம்ம வெறுக்க வேண்டாம். நம்மளை யாருன்னா வெறுத்துட்டு போட்டோம், சரியா? யாராவது ஒதுக்கட்டும், நம்மளை பற்றி என்னன்னா பேசட்டும், அதெல்லாம் தாங்கிக்குங்க. உங்கள் ஆத்மத்தை பாதுகாத்துங்க. இப்படி நீங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்தால் மரணம் என்னைக்கு வரும்னு யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த தயாரிப்பு எல்லாருக்கும் தேவை. ரெண்டாவது, உங்கள் குடும்பங்களில் இல்லைன்னா உங்கள் உற்ற உறவினர் யாரையாவது பல நாட்கள் நோயாலே படுத்திருக்காங்கன்னு வைங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவீங்க, எவ்வளோ லட்சக்கணக்காக செலவு செய்வீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் அவங்க படுக்கையிலே தான் இருக்கிறாங்க. அப்படின்போது அவங்களுக்கு சிறப்பாக ஜெபம் பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு சீரியஸ் கண்டிஷன், அதாவது அவங்க பேச முடியலன்ற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா உடனே அவஸ்தை புஸ்தல் கொடுத்துடணும். இது நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்போ கூட அவங்களுக்கு தெரியும் இனி பிழைக்க மாட்டான்னு தெரியும். ஹாஸ்பிட்டல்லேருந்து அனுப்புவாங்க, இனிமேல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுங்கன்ட்டு. தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு அவஸ்தை புஸ்தல் கொடுங்க. அவஸ்தை புஸ்தல் கொடுக்குறது என்னது? பரிமள தைலத்தை, ஆசீர்வதிக்கப்பட்ட பரிமள தைலத்தை ஃபாதர் வந்து என்ன பண்ணுறாங்க? கெட்டதை பேசுனதுக்கு சிலுவை, கெட்டதை கேட்டதுக்கு சிலுவை, காது ரெண்டுலேயும், கரங்களில் சிலுவை, ரெண்டு கால்லையும் சிலுவை போடுறாங்க. அப்போ முழுமையாய் அந்த ஜபம் சொல்லும்போது இந்த பரிமள தைலம் பூசி சிலுவை போட்டு ஜபிக்கும் போது அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது.
ஒருவேளை அவங்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் செய்ய முடிஞ்சால் செஞ்சுட்டு செய்யலாம். இல்லை அவங்களுக்கு திக்கி திக்கி பேசுகிறாங்க, பேசுகிற சூழ்நிலையில் மயக்கத்திலே இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு திரும்ப அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டுருக்குது, அப்படிப்பட்ட நேரில் உடனே அவஸ்தை பூசல் கொடுத்துருங்க. நீங்கள் அவங்களை நேசித்தா அவங்க மோட்சத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அவஸ்தை பூசல் உடனே கொடுப்பீங்க. நீங்கள் அவங்கள நேசிக்கிறீங்க, அவங்க சரீரத்தை நேசிக்கிறீங்க, ஆத்மத்தை நேசிக்கலை. அவஸ்தை பூசல் கொடுத்துட்டா மறைச்சிடுவாங்கன்னு பயப்படுறீங்க. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, பாவ சங்கீர்த்தனத்தில் ஏதாவது கடினமான பாவத்தை ஒரு சிலர் சொல்ல அதை மறைப்பாங்க. கால போக்கில் அதை என்ன சொல்லுவாங்க, மனசுலேயே போட்டு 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 அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அவங்க படுக்கையோடு படுக்கையாய் நோயாளியாக மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் அவங்களுக்கு அவஸ்தை பூசல் கொடுக்கும்போது அந்த பாவம் மன்னிக்கப்படுது. எத்தனை பேருக்கு அவஸ்தை பூசல் கொடுத்துட்ட பிறகு இந்த மன்னிப்பை பெற்ற உடனே அற்புதமாக இன்னைக்கு சாதாரண மக்களாய் நடந்துட்டுருக்காங்க, வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதனால் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் மரண போராட்டம் போராட்டம் போராட்டம், படுக்கையில் வருஷக்கணக்காக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க கூட திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, பாடு பார்க்க முடியல, இறந்து தொலைய மாட்டேங்கிறாங்க, இவன் சத்தா நல்லாயிருக்கும், இவன் சத்தா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே தவிர அதை வந்து ஒரு வெறுப்பில் அவங்களுக்கு மரணம் வரல. ஆனால் ஒரே ஒரு டைம் நீங்கள் அவஸ்தை பூசல் கொடுத்து பாருங்கள், ஒன்றில் அவங்க அற்புதமாக எழுந்துருவாங்க, இல்லை முழு மன்னிப்பை பெற்று பரிசுத்தமான அந்த ஆத்மா அதுக்கு பிறகு அவங்க பெறுற அந்த மரணம் இருக்குது பாருங்க, நிச்சயமாய் அந்த உறவு மோட்சத்துக்கு போகும். அதனால் உறவுகளை நேசிங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, கத்தோலிக்க மக்கள் யாராவது படுக்கை நோயாளியாக ரொம்ப நாள் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ஃபாதருங்கிட்ட போய், உங்கள் பங்கு ஃபாதருங்கிட்ட போய் சொல்லி அவஸ்தை பூசல் கொடுக்க சொல்லுங்கள்.
என்னைக்கோ ஒரு நாள் எல்லாரும் மறிக்க தான் போகிறோம். அவங்க படுத்துக்கிட்டு ஒரு சில நபரில் திருப்பி கூட படுக்க முடியாத நிலையில் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம சந்திக்கிறோம். புரியுதா? ஆனால் இந்த அவஸ்தை பூசல் கொடுக்கறதுக்கு தயங்குறோம். கேட்டால் ஐயோ அவஸ்தை பூசல் செத்து போயிடுவாங்களே, அவங்க அந்த பாயோடு இருக்கட்டும், அந்த படுக்கையோடு இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன் எங்கள் அம்மாவை. இப்படி பிள்ளைங்க பேசுதுங்க. எங்கள் அப்பா அப்படியே இருக்கட்டும், எங்கள் தாத்தா பாட்டி அப்படியே இருக்கட்டும், நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பார்த்துக்கிறதுனால அங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இந்த மரண படுக்கைன்றது ஒன்று அவங்க மோட்சத்துக்கு போகணும், இல்லைன்னா நரகத்துக்கு போகணும், இல்லைன்னா அற்புதமாக எழுந்து நிற்கணும். இந்த மூணில் ஒரு ஆன்சர் வரணும்னா நீங்கள் அதுக்கு முதல் ஸ்டெப் எடுக்கணும், அவஸ்தை பூசல் கொடுக்கணும். புரிஞ்சுதா? அதனால் அவஸ்தை பூசல் கொடுத்துருங்க. அவஸ்தை பூசல் கொடுத்தா ஒன்று அற்புதமாக எழுந்துடுவாங்க, இல்லைன்னா நல்லதொரு அமைதியான மரணம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க மோட்சத்துக்கு தான் போவாங்க. நரகம் என்கின்ற அந்த என்ன சொல்கிறது, அந்த தண்டனை கிடையாது. இந்த அவஸ்தை பூசுனால அந்த நரக தீர்வை அவங்க பெற்றிருந்தாலும் அது அங்கே மன்னிக்கப்படுகிறது. புரிஞ்சுக்குங்க, உறவுகளை நேசிங்க. தயவு செஞ்சு எல்லாரும் பல நாள் நோயாளியாக இருக்கிற உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு அவஸ்தை பூசல் கொடுங்க. அவங்க உலகத்தில் எழுந்து நம்மளை பாரி வாழட்டும், இல்லைன்னா நல்லதொரு மகிழ்ச்சியான மரணம் அடைஞ்சு மோட்சத்துக்கு போகட்டும். அவங்களுக்கு உதவுங்க. அந்த ஆத்மா படுற வேதனைக்கு நீங்கள் தான் காரணம். அதுக்கு நல்லதொரு மீட்பை கொடுக்க வேண்டியது, மன்னிப்பை பெற்று கொடுக்க வேண்டியது, கடவுளிடம் அனுப்ப வேண்டியது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. எத்தனையோ பேர், திருப்பியும் சொல்கிறேன், அவஸ்தை புஸ்தல் பெற்றுட்டு பிறகு அற்புதமாக எழுந்து இன்றைக்கி நம்மளோட நம்மளா நிற்கிறாங்க. நம்ம கூட நம்மளோட அப்படி போய் வராங்க. பேச முடியாத இருந்தவங்க, படுக்கையில் கிடந்தவங்க அவஸ்தை புஸ்தல் கொடுத்துட்டு அப்புறமா இன்றைக்கி பைக்கில் போகிறாங்க, சைக்கிளில் போகிறாங்க, எவ்வளோ நல்லா இருக்காங்க தெரியுமா? அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நோயாளிகளாக யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவஸ்தை புஸ்தல் கொடுக்க பாருங்கள். மரியே வாழ்க.